பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார். வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
அம்மா ஓகே, நாங்க ஜீப்ல போறோம், நீங்க வந்துருங்க.
ஏதாவது சொல்லுடி, நம்மளும் அவங்க கூடயே போலாம். அவங்க கூட எல்லாம் நம்ம போக கூடாதுப்பா.
சரி ஓகேப்பா, நாங்க நடந்து வரோம், நீங்க முன்னாடி போங்க.
உங்களுக்கு முன்னாடி கார் நிக்குது பாருங்க, பெரியவங்களுக்கு எல்லாம் கார் வச்சிருக்காங்க, நீங்க அதுல போங்க.
ஓ அப்படியா, சரிப்பா நாங்க போறோம், நீங்க வந்துருங்க.
ஆ ஓகேம்மா, நீங்க போங்கம்மா.
எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துருங்க.
ஆமா கூட்டிட்டு வந்துடுறோமா, நீங்க போங்க. சரி ஓகே, நாங்க போறோம், நீங்க நடந்து வாங்க.
நடக்கறாங்கன்னு தெரிஞ்சிருந்தா அவங்க கூடயே வந்திருக்கலாம் போலடி. வரும்போது என்ன ரயில்வே ஸ்டேஷன் இங்க இருந்து என்ன பக்கம் நினைச்சியா என்ன? ஊருக்கு வழியில தான் ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன், அங்க இருந்து எப்படி கொண்டு வந்து விடுவாங்க? இப்ப அவங்க ஜீப்ல போவாங்க, நம்ம நடக்கணும். இருடி, நம்ம ஏன் அவங்க ஜீப்ல போகணும்? அவங்களையும் ஏன் ஜீப்ல அனுப்பிச்சு விடணும்? பின்ன என்ன பண்ண போற? ஜீப் எடுத்துட்டு போக ஆள் இருக்கு, அவங்க நம்ம கூட தான் நடந்து வர போறாங்க. என்னடி வெயிட் பண்ணி பாரு. ஆமா அண்ணி எங்க? அவங்க அவங்க ஹஸ்பண்ட் கூட ஜாலியா நடந்து போயிட்டு இருக்காங்க. சரி விட, நடந்து போகட்டும். குழந்தைய தூக்கிட்டா? ஆமா குழந்தைய தூக்கிட்டுதான். சூப்பர், அவங்களே நடக்கறாங்க, நம்ம நடக்க மாட்டோமா? நடந்துடலாம்டி. நடக்கிறது பிரச்சனை இல்லடி. 3 மணி இருட்டா இருக்குடி, எப்படி நடக்கிறது? அதெல்லாம் பாத்துக்கலாம் வா.
சரி ஓகே, ஆபீஸ்காரங்களுக்கும் ஒரு கார் பார்த்தாச்சு, அவங்களும் கார்ல போயிட்டு இருக்காங்க. 2-3 பேர் தான் நடந்து வரேன்னு சொன்னாங்க, நடந்து வந்துட்டு இருக்காங்க.
மாமா அப்ப எங்களுக்கு
நீங்களாம் கார் ஜீப்ல வருவீங்களா? நீங்க நடந்து வாங்க, நீங்க தானே சொன்னீங்க.
அண்ணா இது ட்ரெயின்ல சொன்னோம்.
சொன்னனால நாங்க புக் பண்ணலடா, அதனால நீங்க நடந்து வந்துருங்க.
வச்சு செய்யறாங்கன்னு நினைக்கிறேன்டி. சரி ஓகே இரு பாப்போம். சரி அன்பு, எங்க கூட நடந்து வரீங்களா? நடந்தே போலாம்.
அப்பப்பப்பா நடந்தெல்லாம் வரதில்ல, நாங்க ஜீப்லயே போயிடுறோம். ஆமாமா நாங்க ஜீப்ல போயிடுறோம், நீங்க பொறுமையா வாங்க. எங்களுக்கு ஒன்னும் கவலை இல்லப்பா, நீங்க பொறுமையாவே நடந்து வாங்க.
மாமா வேணும்னே தானே பண்றீங்க?
அடடா, உங்ககிட்ட போய் வேணும்னே பண்ண முடியுமா? சரிம்மா நாங்க வரோம், நீங்க வந்துருங்க.
இருட்டுல எப்படி நாங்க தனியா நடந்து வருது? ஆனா நீயே விட்டுட்டு போறியேனா?
என்னடா பண்றது, நீங்களும் ஜீப்ல கால் எடுத்து வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. நீங்க நடந்து வாங்க, பரவாயில்ல. நாங்க யாரையும் வற்புறுத்துறது இல்ல, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நீங்க செய்யுங்க.
நீங்க பார்த்து செய்யறாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி ஓகே, நீங்க நடந்து வாங்க, நாங்க போறோம்.
பிரியாவுக்கு பேய பார்த்தா பயம் தெரிஞ்சு நீங்க விட்டுட்டு போறீங்க பாத்தீங்களா?
அந்த பிரியாவுக்கு முன்னாடியே தோணாம போயிருச்சே.
மாமா ப்ளீஸ் கூட்டிட்டு போங்களே எங்களையும்.
வாய்ப்புல நாங்க பொண்ணுங்க வாக்க காப்பாத்துவோம். நீங்க எப்படியோ நடந்து வாங்க, நாங்க போய் தூங்க போறோம். காலையில 7 மணிக்கெல்லாம் பொங்கல் வைக்கணுமா, நாங்க போறோம்ப்பா, நீங்க எப்படியோ வாங்க.
நான் ப்ளீஸ் நான் கூட்டிட்டு போன பயமா இருக்கணும் இந்த இருட்டுல நடந்து வரதுக்கு.
அச்சோ, என் தங்கச்சிக்கு இருட்ட பார்த்தா பயமா? பயப்படுமா? இதெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே யோசிச்சிருக்கணும், யோசிக்கல. நீங்க வாங்க.
ஜீவா நீங்களாச்சும் கூட்டிட்டு போங்களே.
இல்ல இல்ல, அன்பு சொன்ன மாதிரி தான், நாங்க பொண்ணோட வாக்கெல்லாம் காப்பாத்துவோம்.
எல்லாரும் மொத்தமா சேர்ந்து எங்களை வச்சு செய்றீங்கன்னு தெரியுது நல்லாவே.
ஓஹோ தெரியுதாம்மா, நல்லா தெரிஞ்சுக்கோ.
ரயில்வே ஸ்டேஷன்லயே சொல்றோம், எங்க கூட வாங்க வாங்கன்னு சொன்னோமா, நீங்க தானே கேட்கல, எப்படியோ வாங்க.
அப்ப குரு எங்களை கூட்டிட்டு போக மாட்டீங்க அதானே?
வாய்ப்பே இல்ல.
சரி போங்க, நீங்க எல்லாம் போங்க, எங்களுக்கு நடந்து வர தெரியும். ஆமா நாங்க நடந்து வந்துக்கிறோம், கிளம்புங்க. ஏய் என்ன பிரியா சொல்ற? நம்மள இருக்கோம்ல, நடந்து போயிடலாம்.
சரி ஓகே, நடந்து வாங்க. 3 மணி வேற, எந்த பேய் வரும்னு தெரியாது.
பரவாயில்ல, பூச்சாண்டியே வந்தாலும் பரவாயில்ல, நாங்க நடந்து போய்க்கிறோம். உங்களை விட பெரிய பையன் இங்க இருக்க போது நாங்க நடந்து போய்க்கிறோம்.
சரி ஓகேமா, நீயே சொல்லிட்ட, அப்புறம் எதுக்கு நாங்க இன்னும் நின்னுட்டு? நீங்க என்னமோ பண்ணுங்க.
ஸ்னேகா என்ன பிளான் போட்டேன்னு தெரிஞ்சிருச்சு, வச்சு செஞ்சிருவாமா? அவங்க வாயால இருந்தே நம்ம கூட்டிட்டு போறோம், நம்ம சொல்ல வைப்போம். என்ன பண்ண போறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து? Wait and watch. நடுவுல யாரும் எந்த வார்த்தையும் பேசக்கூடாது, எல்லாரும் சைலண்டா இருங்க. ஓகே நீயும் சொல்லிட்டல, அமைதியா இருந்துரும்.
டேய் இவன் எதுக்குடா இங்க வந்திருக்கான்? அவனை போ சொல்றா. வேற என்ன, உன் ஆளை கரெக்ட் பண்றதுக்கு தான் வந்திருப்பான். அது உன் தங்கச்சி அண்ணன் மாதிரி பேசு. நீங்களும் வாங்க, எங்க கூட வாங்களே. தனியா போறது கொஞ்சம் பயமா இருக்குன்னு சொன்னீங்களே, எங்க கூட வாங்க. அவங்கதான் ஜீப்ல போறாங்கல்ல. அவனை வாய மூட சொல்றா.
ஓ அப்படியா, எங்களுக்கு கொஞ்சம் பயமா இருந்துச்சு, நீங்க வரேன்னு சொல்றீங்களா? அப்ப உங்க கூடயே வந்துடுறோமே.
ஏய் சௌமியாவை பாடுறா, வச்சு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கடா.
ஆமா நீங்களும் ஜீப்ல போலையா?
இல்ல மேம், இங்கெல்லாம் கொஞ்சம் நடந்து போனா நல்லா இருக்கும்ல, அதனாலதான்.
ஓ அப்படியா, ஓகே.
வாங்களே மேம், நானே கூட்டிட்டு போறேன்.
ஆ போலாம், இவங்களும் ஜீப்ல போறாங்களா? தனியா போறதுக்கு பயமா இருக்குல்ல.
இவங்க கூட போறதுக்கு நீங்க தனியா போயிடலாம்.
ஆனா அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்னா நீ கவலைப்படாத. நீங்க என்ன கிளம்பலையா? கிளம்புங்கண்ணா.
டேய் நம்மளே போலாம்டா. ஏகப்பட்ட பேச்சு பேசிட்டோம்டா, இப்ப நம்ம போலான்னு சொன்னோம் அவ்வளவுதான். அவங்க ஆசைப்படுறதே அதான்டா, நம்மளே போயிடலாம்டா. தேவையில்லாத வேலை நம்ம செய்ய வேணாம். அதுவும் இவன் கூட எல்லாம் என்னால அனுப்பிச்சு விட முடியாதுப்பா. சௌமியா இப்ப வர போறீங்களா இல்லையா? எங்க கூடயே வாங்க போலாம். ஏன் சார், அதான் நாங்க கூட்டிட்டு போறோம்னு சொன்னோம்ல சார்.
சார் அவங்களே கூட்டிட்டு போறேன்னு சொல்றாங்கல்ல சார், நாங்க அவங்க கூடயே போயிடுறோம் சார்.
வேணும்னே பண்றாடா அவ. வாய் அடிச்சவள இதெல்லாம் தேவைதான்டா. இல்ல பரவாயில்ல ராஜேஷ், நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம். எங்களை நம்பி தானே வந்திருக்காங்க, நாங்களே பாத்துக்கிறோம், நீங்க போங்க. இவ்வளவு நேரம் கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்களே சார், சும்மா நாங்க விளையாண்டுட்டு தான் இருந்தோம், நீங்க கிளம்புங்க. சரி ஓகே சார். வேணுமே பண்றான்டா இவன்.
விட்ரா பாத்துக்கலாம்.
இப்ப எதுக்கு அவங்கள அனுப்பிச்சு விட்டீங்க? நீங்க தான் எங்க கூட வர மாட்டேன்னு சொல்லிட்டீங்களா, அப்புறம் எதுக்கு அவங்கள அனுப்பிச்சு விட்டீங்க? இப்ப எதுக்கு அவங்க ரெண்டு பேத்தையும் பார்த்துட்டு நானே வரேன்னு சொன்னீங்க? அவங்களும் ஆபீஸ்ல வேலை செய்யறவங்க தானே, அப்புறம் என்னன்னாச்சு?
என்னால யாரையும் நம்பி அனுப்பிச்சு விட முடியாதுமா.
இல்லையே, இதுல வேற ஏதோ இருக்கிற மாதிரி இருக்கே. நேஹா நீ சொல்லு, என்ன நடந்துச்சு? அதெல்லாம் ஒண்ணும் நடக்கல, நம்மள நம்பி யார்ட்டையும் விட மாட்டேங்கிறாங்க, அவ்வளவுதான்.
அப்படியெல்லாம் இல்ல, அவனுங்களை நம்பியெல்லாம் என்னால விட முடியாது.
அதுதான் என்னன்னா?
இவ்வளவு கேள்வி தேவையாமா ஐஷு? நாங்களே வரோம்னு சொல்லிட்டோம், அப்புறம் எதுக்கு இவ்வளவு கேள்வி? அப்புறம் நாளைக்கு காலையில உங்களால எந்திரிக்க முடியாது, பரவாயில்லையா?
ஐயோ ஆமால, போலாமா?
சரி வாங்க போலாம்.
திருமண மலர்கள் தருவாயா தோட்டத்தில் நான் வைத்த பூச்செடியே. தினம் ஒரு கனியை தருவாயா வீட்டுக்குள் நான் வைத்த மாதுளையே. மலர்வாய் மலர்வாய் கொடியே, கனிவாய் கனிவாய்.
பையன் இன்னமும் முழிச்சிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் தூங்குறாங்களா பாத்தீங்களா? இதுல இவன் நடக்க மாட்டேங்கிறா, தூக்கி வச்சா எனக்கு கை வலிச்சிரும் போற. பின்ன என்னம்மா காலமா வலிக்கும். உங்க பையனுக்கு ஏதோ வேணுமா என்னன்னு கேளுங்க.
புதுசா நடந்துட்டு இருக்காள, அதனால தூங்காம முழிச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
காலையில 5 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருவாங்க. இப்பவே மணி 3:30 ஆயிடுச்சு. எந்திரிச்சு கிளம்பணும், கோவிலுக்கு போகணும். ஐயோ முடியல. நம்மளாச்சும் பரவாயில்ல, இவ்ளோ தூரம் நடந்து வந்துட்டோம். அவங்க இன்னும் நடந்து வராங்க அங்க இருந்து.
நீ வேற, அங்க பெரிய போரே போயிட்டு இருக்கு.
என்னாச்சு?
அவங்களதான் ட்ரெயின்ல வராங்கன்னு சொன்னாங்கல்ல, அதுதான். இப்போ அவங்க கூட்டிட்டு போக மாட்டாங்களாம்.
அரே அவங்க எல்லாரும் கூட்டிட்டு வருவாங்க பாருங்க, ஒன்னா தான் நடந்து வருவாங்க. நீங்க வேணா பாருங்க.
அது என்னமோ உண்மைதான். நீ ஹாப்பியா தானே இருக்க என் கூட?
ஏன் திடீர்னு இந்த கேள்வி என்கிட்ட?
இல்ல, என் அம்மா எப்போதும் உன்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க.
அதுதான் எனக்கு சப்போர்ட் பண்ண நீங்க இருக்கீங்களே, அப்புறம் வேற என்ன அஜித்? என்ன திடீர்னு டவுட்?
இல்ல, அம்மாவும் திட்டுறாங்க, பிளஸ் என் தங்கச்சியும் திட்டிட்டு இருக்காங்க. என்னமோ உனக்கு கஷ்டம் கொடுக்குற மாதிரியே இருக்கு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கேன். உங்களால எனக்கு என்ன கஷ்டம் வரப்போகுது? நீங்களாம் என்ன காயப்படுத்தல. நம்ம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணனால உங்க தங்கச்சிக்கும் உங்க அம்மாவுக்கும் பிடிக்கல, அவ்வளவுதானே. அவங்களும் ஒரு நாள் ஏத்துக்குவாங்க, போக போக பிடிச்சிரும்.
இல்ல, ரெண்டு குழந்தை வந்ததுக்கு அப்புறமே அம்மா இன்னும் ஒண்ணு திட்டிட்டே இருக்காங்களே, அதான்.
அதுக்கெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, நான் அதெல்லாம் கண்டுக்க கூட இல்ல. எனக்கு என் புருஷன் கூட இருந்தா போதும், அதுவே பெரிய ஹாப்பி தானே. வீட்ல ஒருத்தவங்க வெறுக்கிறாங்கன்னு சொல்லி சோகமா இருக்க முடியுமா? அங்க இருக்க எல்லாத்துக்கும் என்ன அவ்வளவு பிடிச்சிருக்குல்ல. அன்பாகட்டும் ஜீவாவாகட்டும் யாருமே என்ன கஷ்டப்படுத்துறது கிடையாது. அடுத்த வீட்டு பொண்ணுன்னு பார்க்காம அவங்க குடும்பம்னு யோசிக்கிறாங்கல்ல, அது போதும். அதுலயே ரெண்டு அத்தை அவங்க பொண்ணு மாதிரி பாத்துக்கிறாங்கல்ல. எந்த வேலையும் என்கிட்ட கொடுக்கறது கிடையாது. இந்த ஃபேமிலியில நான் வந்ததுக்கு அவ்வளவு ஹாப்பியா இருக்கேன். என் ஃபேமிலி எனக்கு கிடைச்சதே ஒரு பெரிய ஹாப்பி தானே.
உண்மையுமே ஹாப்பியா தான் இருக்கியா?
இவ்ளோ பெரிய ஃபேமிலி கொடுத்ததுக்கு உங்ககிட்ட நான் thanks தான் சொல்லணும். அவ்வளோ ஹாப்பியா தான் இருக்கேன், நீங்க கவலைப்படாதீங்க. இதோ உங்க பொண்ணே சொல்லிட்டால, வேற என்ன வேணும் உங்களுக்கு? நமக்கு நல்ல ஒரு பொண்ணு, நல்ல ஒரு பையன், இது போதும் இல்ல நம்ம ஃபேமிலிக்கு. நம்ம ஹாப்பியா இருக்கோம், நான் ஹாப்பியா இருக்கேன். அதுலயும் ஓவரா என்ன காயப்படுத்துறேன்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அதை திட்டுறது காதுல வாங்கிட்டு அப்படியே விட்டுருவேன். உங்க உரிமை இருக்கனால தானே திட்டுறாங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நீங்க எனக்கு கிடைச்சதுக்கு நான் அவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும். நான் சொன்னது அப்படியே சொல்லாதடி, அடி வாங்குவ என்கிட்ட. பாருங்க, உங்க பொண்ணு நம்ம பேசுறது எல்லாத்தையும் காதுல வாங்கிட்டு இருக்கா. அப்படியே எல்லாத்தையும் பேசுவா இவ. பாத்தீங்களா என்ன வாண்டு பண்றேன்ட்டு?
என் பொண்ணு என்ன மாதிரி தானே இருக்கணும், என்னடா?
அப்புறம் உங்க பொண்ணு உங்களை மாதிரியே வாண்டாதான் இருப்பா. பாத்தீங்களா உங்க பொண்ணு சொல்லி உங்க பையனுக்கும் வந்துரும். உனக்கு தூக்கம் வருதுன்னு நினைக்கிறேன், வாங்க நம்ம போலாம். இப்ப ஏச்சும் இறக்கி விட்டு மாடி நடந்து வரியா? ஐயோ இந்த அளவு தாங்க முடியலடி. சரியான வாண்டடி நீ. ஸ்கூலுக்கு போடி, அப்புறம் இருக்கு உனக்கு.
அழகாய் பூக்குது, சுகமாய் தாக்குது. அடடா காதலின் சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே. ஆசையாய் பேசிட வார்த்தை மோதும், அருகிலே பார்த்ததும் மௌனம் பேசும்.
காதல் அழகாய் பூக்குது.
இப்போ நம்ம என்னம்மா பண்ண போறோம்? ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கம்மா, ரெண்டு பேரும் கூப்பிட்டுருக்கேன், அவங்க வருவாங்க. என்னடி ஆச்சு? இருமா வருவாங்க. ஸ்னேகா சௌமியாவுக்கும் ரெண்டு பேத்துக்கும் ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கேம்மா. என்னடி பிளான் போட்டிருக்க? இது அந்த டாக்டர் மீரா போட்ட பிளான் அடி. ஆமாம்மா, அவங்க தான் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன பண்ண போறோம்? இதுல ஏன்டி ஸ்னேகாவை பண்ற? ஸ்னேகா மட்டும் இந்த வீட்ல இருந்தா மொத்த சொத்து அவளுக்கு போயிருமா? நீ என்னடி சொல்ற? அதான் தெளிவா சொல்றல, ஸ்னேகா இந்த வீட்ல இருக்க கூடாது. ஜீவாவுக்கு நீ பாக்குற பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுக்கு என்ன தாண்டி பிளான் போட்டிருக்க? இங்க சௌமியாவும் வீட்டை விட்டு போவா, ஸ்னேகாவும் வீட்டை விட்டு போறா. இப்படி ஸ்னேகா தான் ஜீவாவை லவ் பண்றாளே, ஜீவா தான் ஸ்னேகாவை லவ் பண்றாங்களே. நமக்கு எல்லா சொத்து வேணும்னா பிளான் போட்டுதாமா ஆகணும். யாரு இதெல்லாம் உனக்கு சொன்னது? அந்த மீரா தான் சொன்னாங்க. சௌமியாவுக்கு பிளான் போட்டுருவ, ஸ்னேகாக்கு என்ன பண்ண போற? ரெண்டு பேத்துக்கு ஒரே பிளான் தாமா. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பாரு. என்னடி பைத்தியம் மாதிரி சொல்ற? அதுக்கு நீ எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணணுமா? எனக்கு ஒரு ரெண்டு போட்டோ மட்டும் எடுக்கணும். என்னடி பைத்தியம் மாதிரி பேசுற? சொன்னதை மட்டும் செய், நீ தேவையில்லாத வேலை பண்ணாத. நீ போட்டோ மட்டும் எடுத்து என் கையில கொடு. இது அவங்களுக்கே தெரியாம ரெண்டு போட்டோ எடுக்கணும். சரி, என்னமோ பண்ணு. வாங்க ப்ரோ.
அம்மா, எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
ப்ரோ, உங்களுக்கு சௌமியாவை பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அம்மா, சௌமியாவுக்கு நீங்க யாரு?
நான் யாரா இருந்தா என்ன பண்ண போறீங்க? நான் சொல்றதை மட்டும் நீங்க கேளுங்க.
சரி, ஓகே. இப்போ நான் என்ன செய்யணும்?
எனக்கு ஒரு உதவி மட்டும் செய்யணும் நீங்க ரெண்டு பேரும்.
ஆ, சொல்லுங்க.
நான் ஒரு பிளான் சொல்வேன், அதை மட்டும் நீங்க செஞ்சா போதும்.
சௌமியா எனக்கு கிடைச்சா மட்டும் போதும்.
நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, அது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா அவங்க ரெண்டு பேர்த்தையும் கெட்ட வார்த்தையில பேசி திட்டணும். நாளைக்கு நைட் ஸ்னேகாவுக்கும் சௌமியாவுக்கும் தூக்கு மாத்திரை கொடுக்க போறேன்.
என்ன சொல்றீங்க? ஸ்னேகா மேம்க்கு எது கொடுக்கணும்?
எனக்கு ஸ்னேகாவையும் கெட்ட பேர் வாங்க வைக்கணும். இங்க ரெண்டு பேர் இருக்கீங்க, சௌமியா ஸ்னேகாவை தப்பா பார்வை பார்க்கணும், தப்பான பேச்சு பேசணும் எல்லாரும்.
அவங்க என்னோட ஆபீஸோட மேனேஜர் ஆச்சே.
உங்களுக்கும் அந்த சொத்துல பாதி பங்கு வேணும்னு சொன்னதை மட்டும் செய்யுங்க.
சரி, ஓகே மேம். சொத்துல பாதி பங்கு தருவீங்கல்ல?
நான் சொல்ற வேலையை முடிச்சா மட்டும் போதும். நாளைக்கு அவங்க ரெண்டு பேத்துக்கும் மயக்க மாத்திரை கொடுக்க போறேன்.
சரி, ஓகே.
அந்த ரூம்ல நீங்க ரெண்டு பேரும் இருக்கணும். நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, அது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா அவங்க உங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கணும். இப்பெல்லாம் ஒரு பையன் ஒரு பொண்ணு இருந்தாலே தப்பாதான் பேசுவாங்க. ஊரை கூப்பிட வேண்டியது என்னோட பொறுப்பு. என் அம்மா வச்சு எல்லாத்தையும் நான் கூப்பிட்டுருவேன். அவங்கள தப்பா பேசுற மாதிரி நீங்க பேசணும். நீங்க மாட்டிக்காம அவங்க தான் கூப்பிட்டாங்க நீங்க சொல்லணும்.
இதுல எங்களுக்கு எதுவும் பிரச்சனை வராதே.
உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னா நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. சொன்ன மாதிரி அவங்கள கேவலமா பேசணும். கேவலமா பேசுனா மட்டும்தான் நீங்க தப்பிப்பீங்க. பிரச்சனையை உங்க மேல எடுத்துக்காதீங்க. அவங்க தான் கூப்பிட்டாங்க, நீ தைரியமா நிக்கணும் ரெண்டு பேரும். உங்களுக்கு சப்போர்ட்டா நான் ஒரு வேலை பண்ணுவேன். உங்களுக்கு சப்போர்ட்டா நான் பேசுற சொன்னதை மட்டும் செய்யுங்க.
ஆ, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடறேன்.
நாளைக்கு பொங்கல் வைப்பாங்க, நாளைக்கு நைட்டு இதெல்லாம் நடக்கணும், சரியா?
ஆ, ஓகே.
இப்பயும் சொல்லிட்டு பிரச்சனை எதுவும் உங்க மேல திருப்பிடக்கூடாது, என்னையும் கை காட்டிடக்கூடாது. அவங்க அங்க அசிங்கப்பட்டு நிக்கணும்.
ஆ, okay ma'am.
அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும். இந்த வீட்டுக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் இருக்கவே கூடாது. மொத்தத்துல அவங்க இந்த பூமியிலேயே வாழக்கூடாது.
என்ன சொல்றீங்க?
சரி ஓகே, நீங்க வேணா சௌமியாவை வச்சுக்கோங்க, நான் எதுவும் சொல்லல. பட் அவங்க ரெண்டு பேரும் அடுத்த வாட்டி இந்த வீட்டுக்குள்ளேயே வராத மாதிரி நீங்க தான் பாத்துக்கணும். சும்மா சின்ன அவமானம் வந்தாலே எல்லாரும் தாங்க மாட்டாங்க, அதை மட்டும் நீங்க செஞ்சா போதும்.
ஓகே மேம், எல்லாத்தையும் கரெக்டா நாங்க செஞ்சிடறோம் மேம்.
மேம் மேம்னு சொல்லிட்டு பின்னாடி போயிட மாட்டீங்களே?
அதெல்லாம் கிடையாது, நான் இறங்கி செய்வேன் மேம். என்ன பண்றேங்கிறத மட்டும் பாருங்க. ஓகே மேம், நாங்க போறோம் மேம்.
ஆ ஓகே.
அவளுக்காக எத்தனை பேர் நின்னாங்க, நாளைக்கு யாருமே நிக்காத மாதிரி நான் பண்றேன்டா. இவங்க பிளான சொல்லிட்டாங்கல்ல, நம்ம செஞ்சு முடிச்சிருவோம்டா. சரிடா மச்சான் போலாம்டா. இன்னும் பேசிட்டு இருந்தா ஏதாவது டவுட் வந்துரும்.
கரெக்டா பண்ணிடுவாங்களடி. அதெல்லாம் பண்ணிடுவாங்கம்மா. கரெக்டான ஆளை தான் நான் தூக்கியிருக்கேன், நீங்க கவலைப்படாதீங்க. நம்ம பண்றது தப்பு இல்லடி, உங்க நம்ம வீட்டு பொண்ணுங்கடி. அப்ப போங்க, கொண்டு போய் தலையில தூக்கி வச்சு ஆடுங்க போங்க. இப்படி பேசிட்டு இருக்கிறதுக்கு அந்த டாக்டர் கிட்ட சொல்றனால ஏன்னு பாருங்க. சரி சரி, எதுவும் சொல்லலாமா. அவங்க மானத்தையும் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கடி. சின்னதா இது பண்ணாலே அவங்க அந்த ஆளா இருக்குவாங்கடி. அதுதாம்மா நமக்கு வேணும். அவங்க இருந்தா சொத்து வராது. இந்த வீட்டுல இருந்து எவ்வளவு ஆடுனாங்க, என்ன பண்றேங்கிறத மட்டும் பாருங்கம்மா. எப்படி இருந்தாலும் பிரச்சனை நம்ம பக்கம் வராது, இருந்தாலும் கொஞ்சம் பயமா இருக்குடி. இவன் கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க மாட்டாமா? என்ன சொல்ற? சின்ன அவமானம்னாலே நம்ம உயிர் இருக்கணும்னு நினைக்க மாட்டோம். கண்டிப்பா உயிரோட இருக்கவே மாட்டாங்கம்மா. வாழ்க்கையே போயிடுச்சுன்னு நினைக்க போறாங்க, விடுங்க. அதுக்கு தான் நான் என்ன பண்ணாலும் சரின்னு சொன்னா நீங்க கவலைப்படாதீங்க. வாழ்க்கை போச்சுன்னா யாரும் உயிரோட இருக்க மாட்டாங்கல்லம்மா. கல்யாணம் பண்ணிட்டு அவனுங்க கூட வாழுவாங்கன்னு நினைக்கிறேன், கண்டிப்பா வாய்ப்பே இல்லம்மா. இதுதான் டாக்டரோட பிளானும். எனக்கு அவங்க இந்த பூமியில இருக்கவே கூடாதுமா. சரி ஓகேடி, எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா நடந்துச்சுன்னா சரிதான். இப்ப எப்படியா இருந்தாலும் அவங்க பக்கம் தான் திரும்ப, நம்ம பக்கம் திரும்பவே திரும்பாது. அதனால நீங்க எந்த கவலையும் படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். நீங்க வாயை மூடிட்டு சைலண்டா இருந்தா மட்டும் போதும். அவளுக்கே தெரியாம நீ போட்டோ எடுக்கணும், சரியாமா? சரிடி, அதை நான் பாத்துக்கிறேன்.
என்னடா நீ பாட்டு கூலா டிவி பாத்துட்டு இருக்க? பின்ன என்ன பண்ண சொல்ற என்ன? இன்னைக்கு நான் என்னடா பதில் சொல்ல போறேன்? ஆச்சி, நான் ஒரு பக்கா பிளான்ல இருக்கேன், அது ஓகேவான்னு நீ சொல்றியா? என்ன பிளான்ரா? பேசாம அமைதியா வீட்லயே உட்காந்துக்கலாம், என்ன சொல்ற? ஏய் என்ன பண்றது? அந்த பொண்ணுக்கு அந்த கர்ச்சீஃப கொடுக்கணும்னு உனக்கு தோணல, அப்புறம் என்னதான் பண்றது? ஏய் நீ என்னமோ பண்ணுடா, உன்கிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், நீ என்னமோ பண்ணு. ஏ அப்புறம் காலேஜ் போகாம எப்படிடா, வீட்டுல போர் அடிக்குமேடா. அப்ப போய் அந்த பொண்ணுகிட்ட மாட்டிட்டு நின்னு யாரு வேணாண்ணா. சரி ஓகே, வீட்லயே இருக்கலாம். சரிடா, கனவு வந்துச்சா? கனவுல அந்த பொண்ணுகிட்ட ஏதாவது பேசுனியா? நான் தான் நைட்டெல்லாம் தூங்கலையே. லூசு, ஏன்டா தூங்குனாலே அந்த கனவு வருதுடா, அதனால தூங்கலடா. அந்த பொண்ணு கர்ச்சீஃப் கொடுக்கணும், இந்த பொண்ணு என்ன பதிலுன்னு வேற கேட்டுச்சு கனவுல, ஒன்னும் புரியலடா. அந்த பொண்ணுக்கு கர்ச்சீஃப்க்கு சொந்தக்கார பொண்ணு இந்த பொண்ணா இருக்க கூடாதுன்னு அவ்வளோ யோசிக்கிறேன்டா. மச்சி, என்னமோ சொன்ன ஸ்கூல்ல எல்லாம் நான் லவ்வே பண்ண மாட்டேன்டான்ட்டு இப்ப என்னடா பண்ணிட்டு இருக்க? போடா நீ வேற, உனக்கு எந்த பொண்ணும் கிடைக்கலன்னா நான் என்ன பண்றது? சாமி நீ ஒண்ணும் பண்ண தேவையில்ல, சைலண்டா இருற, என்ன டிவி பார்க்க விடுறா. ஏ பைத்தியமே, என்னடா உன் பிரச்சனை? இந்த கர்ச்சீஃப்க்கு சொந்தக்கார பொண்ணு இந்த பொண்ணா இருக்க கூடாதுடா. அதுக்குன்னு அந்த கர்ச்சீஃப் உங்ககிட்ட இல்லைங்க, மறந்துருங்க மறந்துருங்கன்னா சொல்ல முடியும்? இல்லடா. என்னடா? ஏ ஒன்னும் புரியலடா. புரியலன்னா விட்டு தொலையிருமே, என்ன டிவி பார்க்க விடு, என்ன இம்சை பண்ணாத நீ. இப்ப எனக்கு ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்கணும்டா, ஏதோ ஒண்ணு பண்ணி தொலை போ. என்ன இம்சாம என்னமோ பண்ணி தொலைடா, என்ன விடுடா தயவு செஞ்சு. அண்ணா சார் நீங்க போய் தூங்குங்க, தூங்காதனால இப்படி பேசிட்டு இருக்கீங்களோ என்னமோ, நீங்க போய் தூங்குங்க. டேய் தூக்கம் வரமாட்டேங்குதுடா.
வரலன்னா போய் தொலைடா. டேய் என்னடா என்னடானா என்ன? ஒன்னும் இல்லடா, எப்படியாவது கண்டுபிடிச்சு குடுறா. டேய் நீ மிஸ் பண்றதே அந்த கச்சீஃபுக்கு சொந்தக்கார பொண்ணுதான்டா. சரி ஓகே, ஐஷு வர வரைக்கும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ண, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். எதுக்கு நீ காதலிக்கிறேன்னு சொல்லிடலாம்டா அந்த பொண்ணுகிட்ட. செருப்பால அடி வாங்குவ, வாயை மூடிட்டு உட்காந்துரு. நீ உண்மையாலுமே நீ மிஸ் பண்றது கச்சிஃப்க்கு சொந்தக்கார பொண்ணு கிடையாது, ஐஷுவை மிஸ் பண்ற, அதனாலதான் நேத்து நைட்டு நீ தூங்கல. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, அமைதியா இருக்கியா? அதான் நம்ம சொன்னாலே காதுல வாங்க மாட்டியே. ஏ உண்மையாலுமே உனக்கு புரிய மாட்டேங்குதா? அது நீ மிஸ் பண்றது அந்த ஐஷுவை மட்டும்தான். அப்படியெல்லாம் இருக்காது, வாயமுடு. போடா பைத்தியக்காரன், நீ சொன்னாலே ஏத்துக்க மாட்டேன், என்னமோ பண்ணு. அப்புறம் ஏன்டா மச்சி நீ காலேஜுக்கு சும்மாவே போக மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். இதுல நான் சொல்லியும் நீ சொல்லி இருக்கல. நீ முடிஞ்சா போய் கச்சீஃபை கொடுத்துட்ற அந்த பொண்ணுகிட்ட. அந்த கச்சீஃபுக்கு சொந்தக்கார பொண்ணு அந்த பொண்ணா இருக்க கூடாதுடா. அப்புறம் எந்த பொண்ணா இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்க? ஐஷுவை தானே நினைக்கிறேன், ஐஷுவை மிஸ் பண்றதானே நீ? ஏ இல்ல இரும, நான் ஒன்னும் லவ் எல்லாம் பண்ணல, ஓவரா பண்ணாத. நீ காதலிக்கல, அதை என்ன நம்ப சொல்ற? சத்தியமாடா, அப்படியே அடிச்சேன்னு வையேன், நீ அந்த பொண்ணதான் காதலிக்கிற, உனக்கு அது புரிய மாட்டேங்குது. அப்ப சாமியா உன்கிட்ட கேட்க கூடாததை கேட்டுட்டேன்டா, விட்டுடா. எப்ப புரியுதோ அப்ப வந்து என்கிட்ட சொல்லுடா, அது வரைக்கும் இப்படி புரியாமலே இரு. ஏய், இல்லடா, அந்த பொண்ணு ஏதோ மிஸ் பண்ற மாதிரியே தோணுது. தோணுதா தோணுதா, அதுதானடா நானும் சொல்றேன். ஆனா இது காதலான்லாம் எனக்கு தெரியலடா. காதலிக்கிறவன் எல்லாரும் இப்படிதான்டா சொல்லுவான், இது காதலா என்னன்னு தெரியலடா மச்சான் அப்படின்னுவான். சத்தியமா இது காதலான்னு எனக்கே புரியலடா. வேற ஒன்னா இதுல காதலா எதுவுமே எனக்கு தெரியலப்பா. ஆனா உண்மையாலுமே ஐஷுவை மிஸ் பண்ற மாதிரியே இருக்குடா. அதை தானடா சொல்றேன். நானும் என் அக்காவை ரொம்ப மிஸ் பண்றேன்டா. உனக்கு யாரு அக்கா? அதான் பிரியக்கா. உன்னாலும் கொன்றுவே, வாய் மூடிட்டு உட்காந்துரு. ரொம்ப மிஸ் பண்றேன்டா மச்சான். இப்ப சாமியை உன்கிட்ட தெரியாம கேட்டுட்டேன்டா. நானே அக்காவை மிஸ் பண்றதுனால தான் நீ காலேஜ் கூட போகல பாரு. போடா பைத்தியக்காரனே. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றா, பேசணும்டா, கால் பண்றியா? நல்லா இருக்கேன், நீங்க கால் பண்ணுங்களேன். கால் பண்ணிட்டு யாரா நீன்னு கேட்டு திட்டு வாங்க வைக்க போறியா என்ன? ஏ மச்சான் அப்படியெல்லாம் இல்ல. சரி வெயிட் பண்ணி கால் பண்ணி தொலைற, வேற என்ன பண்றது? யாருக்கு கால் பண்ண போற? ஏன் அக்காவுக்கு கால் பண்ணி தொலை. அப்படியே ஐஷு கிட்ட பேசணும்னு சொல்லிரு. நல்லா இருக்கே, தேவைன்னா நீ சொல்லிக்கோடா. அப்புறம் ஐஷு கிட்ட ஏன் பேசணும்னு கேட்டாங்கன்னா போச்சு, நீ சொல்லிக்கோ. ஏ நீ போன் மட்டும் வர்றா ப்ளீஸ்டா.
ஹலோ ஹலோ, யாரு?
ஐஷு, நான் தான் அருண்.
ஹலோ அருண், சொல்லுங்க அருண். அருண்.
பல கோடி பெண்களிலே எதற்கென்னை தேடினாய்?
நான் தேடும் பெண்ணாக நீதானே தோன்றினாய்.
நரை கூடும் நாட்களிலே என்னை கொஞ்ச தோன்றுமா?
அடி போடி காதலிலே நரை கூட தோன்றுமா?
உன் கண்ணில் உண்டான காதல் இது முடிவிடும் என்னமோ?
என் நெஞ்சில் உண்டான காதல்.
ஹலோ அருண், இருக்கீங்களா?
ஐஷு இருக்க. ஐஷு, எல்லாரும் பத்திரமா போயிட்டீங்களான்னு கேட்கறதுக்காக கால் பண்ணேன்.
எல்லாரும் வந்துட்டோம் அருண்.
சரி ஐஷு, நீங்க வேலையை பாருங்க.
ஓகே அருண், அப்புறமா கால் பண்றோம்.
ஓகே அருண். என்னடா பேசிட்டு இருக்காவா? கொஞ்ச நேரம் அமைதியா இருந்த என்ன? கண்ணும் கண்ணும் மோதுமாமா, நெஞ்சம் நெஞ்சம் பேசுமாமா காதல் அதுவா? அழகாய் பூக்குதே சாங்ல அந்த லைன் வருமே, அருகில் பார்த்ததும் மௌனம் பேசும் பேசும், அதுவா? நீ கொஞ்ச நேரம் சைலண்டா இருக்கியா?
நீ கொஞ்ச நேரம் சைலண்டா இருந்தியா வருணன்னு சொன்ன உடனே. அதுதான் சைலண்ட்டுக்கு காரணம் என்னன்னு கேட்டேன்டா. ஒரு புண்ணாக்கு காரணமும் இல்லப்பா சாமி, தயவு செஞ்சு அமைதியா இரு. சரிடா மச்சான், நம்புறேன்டா. நம்பாமியா? நம்பிட்டேன் நம்பிட்டேன். ஆமா, நீ யார் போனுக்கு போன் அடிச்ச? பிரியாக்கா போனுக்கு தான். ஐஷு வச்சிருந்தா பக்கத்துல இருப்பாங்க, போன் ஐஷு வச்சிருப்பா. இதுல என்னடா இருக்கு? நான் வேணா போய் கேட்டுட்டு வந்துட்டுமா? நீ ஏமா ஐஷுவோட போன் வச்சிருந்த? நான் வேணா போய் கேட்டு வந்துட்டுமாடா? இல்ல இல்ல மச்சான், வேணாம் வேணாம், எனக்காக எல்லாத்தையும் செய்வல்ல, நீ விடு விடு. அதாவது சொல்லிடுவேன், துப்பிட போற, கிளம்பு. சரி ஓகேடா மச்சான், எங்கேயாவது வெளில போயிட்டு வரலாமா? ஓ போலாமே, இல்லன்னு சொன்னா போதும் வந்துருவா. நான் வரணுமா வரக்கூடாதா? சரி மச்சான் வா.
பொங்கல் வச்சாச்சு தானே, அம்மாவை கூப்பிட்டுமா? ஆ கூப்பிடு.
பொங்கல் வச்சிட்டியா பிரியா?
ஆ வச்சுட்டேன் அத்தை.
சரி இருங்க, சாமியார் கிட்ட நல்ல நேரம் கேட்டுட்டு வந்துட்டு அப்படியே பொங்கல்ல படைச்சிடலாம்.
ஆ ஓகே அத்தை, நீங்க போயிட்டு வாங்க. ஏய், நீ பாட்டுக்கு பொங்கல் வச்சிட்டியே, நீ வச்சது நல்லா இருக்குமா? அதெல்லாம் நான் வச்ச பொங்கல் நல்லா தான் இருக்கும். அமைதியா இருக்கியா? ஆமா மைனா, என்ன நீ அமைதியா இருக்க? அம்மா எடுத்து கொடுத்த சாரி எங்க, ஏன் இத கட்டிட்டு வந்து நிக்கிற? அவ என்னைக்குமே வித்தியாசம் தெரியாதா? அதெல்லாம் ஃப்ளீட் எடுத்து கட்டுற மாதிரி இருக்காது, எனக்கு பிடிக்கல. இந்த சாரிலுமே நீ ஃப்ரீயா விடலாம், விடலாம் தானே நீ? ஆ அதெல்லாம் விடலாமா? எனக்கு அந்த சாரி கலர் பிடிக்கல. என்ன மைனா, போ மைனா. அண்ணே உனக்காக ஆசை ஆசையா எடுத்து கொடுத்தது வேணான்ட்டியே. அன்பு மாமா எடுத்து கொடுத்தாங்களா? ஆமா, அண்ணனோட செலக்ஷன் தான் இந்த சாரி. இல்ல அதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, இதோ இப்ப போய் மாத்திருவேன். இல்ல மைனா, நீ இந்த சாரிலயே சூப்பரா இருக்கே, இதே வச்சு. இல்ல இல்ல இல்ல, சும்மா இந்த சாரியை கட்டிட்டு வந்தேன், நான் இப்ப போய் மாத்திருவேன். மாத்திருவாளா ஐஷு? ஆ கேட்டுச்சே நீ. இப்ப எதுக்கு ஐஷு அது அன்பு எடுத்து கொடுத்ததுன்னு போய் சொன்ன? போய் சொல்லல, அண்ணன் தான் செலக்ஷன் பண்ணாங்க. நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி தானே கட்டிருக்கோம், அவளுக்கு என்னவா? அண்ணன் எடுத்து கொடுத்தாங்கன்னு சொன்னா மட்டும் தான் கட்டுவா. அதனால சும்மா சொன்னேன். ஒரிஜினலா அண்ணன் தான் செலக்ஷன் பண்ணது. சாமி பொங்கல் வச்சாச்சு, எப்ப படைக்கலாம்? இங்க ஒரு சாமி இருப்பாரு, அவர் எங்க?
அவர் இப்ப இல்லம்மா.
சாமி எங்க சாமி போயிருக்காரு? அங்க பொங்கல் வச்சுட்டு சாமி கிட்ட வைக்கணும் அவர் சொன்னாரு.
ஓ அப்படியா, நான் சொல்றேன் தப்பா எதுவும் நினைச்சுக்காதீங்க.
சொல்லுங்க சாமி.
நீங்க நினைச்சு வந்தது நடக்கவே நடக்காது.
சாமி என்ன சாமி சொல்றீங்க? எங்க பொண்ணுங்க பொள்ளைங்களாம் நல்லா இருக்கணும்னு தானே சாமி நாங்க நினைச்சோம்.
நடக்காது, நடக்கவே நடக்காது. உங்க வீட்டுல பெரிய ஆபத்தே வரப்போகுது. உங்க ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கை போகுது. யார் நினைச்சாலும் அது தடுக்கவே முடியாது.
சாமி என்ன சாமி சொல்றீங்க? அங்க அப்படி சொன்னாங்கன்னு தான் குலதெய்வ கோவிலுக்கு வந்தோம்.
நடக்காது, நடக்கவே நடக்காது. உங்க மூஞ்ச பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சிருச்சு, ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கை போகுது. அது யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது.
சாமி என்ன சாமி சொல்றீங்க? எந்த ரெண்டு பொண்ணுங்க சாமி?
உங்க வீட்டுல இருக்க ரெண்டு பொண்ணுங்களுக்கு ஆபத்து வரப்போகுது, பெரிய ஆபத்து. அந்த ஆபத்தை யாராலையும் தடுக்க முடியாது. நீங்க நம்பாத ஒண்ணு நம்பிதான் ஆகணும். உங்க குடும்பம் சுக்கு நூறா உடைய போகுது. அத பார்த்து நாலு பேர் சிரிக்க போறாங்க. உங்க கண்ணு முன்னாடியே இருந்தாலும் உங்க யாருக்கும் தெரியாதது. ஜாக்கிரதையா இருங்க, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
அக்கா
கவலைப்படாதீங்க, சாமியை வேண்டிக்கோங்க, நல்லதாவே நடக்கும். பொங்கல் படைக்க எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி சாமி. என்ன இப்படி நடக்குது சௌந்தர்யா?
அதுதான் ஒண்ணும் புரியலக்கா. எங்க போனாலும் யார பார்த்தாலும் இதை சொல்றாங்க.
நம்ம 4 பொண்ணுங்களோட வாழ்க்கை நல்லா இருந்தா போதும்.
யாருக்கு யார் சொந்தமாவதென்று தேவதைகள் வந்து சொல்வதில்லை.
விதி என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே, போகிற போக்கில் பாதைகள் கண்டு விடு. என்ன போல வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை. வாழ்க்கை போல என்ன கொள் வாழ்வது துயரமில்லை. ஓஹோ, ரோஜாவின் கண்ணீர் தானே அத்தராய் வாசம் கொள்ளும். கண்ணோடு பொறுமை காத்தால் காலம் பதில் சொல்லும்.